வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரோட்டு கடையில் செய்கிற கெட்டி சால்னா தான் செய்ய போகிறோம். அது அதாவது எம்டியாக காய் சேர்க்காம, சிக்கன் மட்டன் எதுவுமே சேர்க்காம அந்த சால்னா செய்ய போகிறோம். அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் அது வந்து இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வானல் வச்சு கூட செஞ்சுக்கலாம், கடாய் வச்சு செஞ்சுக்கலாம். குக்கரில் தான் ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது நம்ம செஞ்சிடலாம். குக்கர் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை ரெண்டு எடுத்திருக்கேன், கிராம்பு நாலு, லவங்கம் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, நாலு ஏலக்காய். ஏலக்காய் நல்லா நாலு சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து சேர்த்துருவோம் எண்ணெயில். அது நல்லா பொரிய விட்டு நான் ஒரு மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அது மாதிரி நல்லா சன்னமாக கட் பண்ணிக்கிங்க பொடிசாக. இப்போ அதில் சேர்த்துருவோம். ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் நல்லா ஒரு கைப்பிடி புதினாவையும் கொத்தமல்லி இலையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த புதினா சேர்க்கும்போது இந்த சால்னாவுக்கு வாசனை நல்லா ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் நல்லா இருக்கும். அதனால் நல்லா புதினாவை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நல்லா ஒரு மீடியம் சைஸு ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது இந்த பக்கம் தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒன்று அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதுக்கு நான் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, அஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துக்குங்க. இதில் சேர்த்துருவோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா முந்திரி சேர்த்துருக்கேன். முன் முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு வெந்நீரில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற போட்டு எடுத்துக்குங்க. இதுக்கு பதில் நீங்கள் இது சேர்க்கலைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிங்க. நான் வந்து முந்திரியும் கசகசாவும் சேர்க்குறேன். கசகசாவும் முந்திரியும் சேர்க்கும் போது சால்னா நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் ஊறி ஊற வச்சு அரைக்கும் போது நல்லா வழுவழுன்னு இருக்கும், நைஸாக அரைப்படும் உங்களுக்கு. நீங்கள் இது வந்து கசகசா வந்து அரைச்சி சேர்க்கும் போது இந்த சால்னாவுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டாவது ஒரு வழுவழுப்பு தன்மையோட நல்லா ஒரு கெட்டி பதத்தில் இருக்கும். கசகசாவும் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி. இதை மாதிரி சால்னா, ஒரு குருமா, கிரேவி இதிலெல்லாம் அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் கசகசாவை சேர்த்துக்குங்க. உடம்புக்கு அது வந்து அவ்வளோ குளிர்ச்சி கொடுக்கும், நல்லதும் அது. இப்போ நான் இதுக்கு பதில் நீங்கள் கசகசாவும் முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கு அரைச்சிக்கிங்க. நல்லா இப்போ வந்து இதை நான் வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது நல்லா எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க.
மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து காரம் இருக்காது, நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்கள் நார்மல் மிளகாத்தூள்னால் நீங்கள் காரம் எவ்வளோதான் அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன். இது வந்து சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த சிக்கன் மசாலா சேர்க்கும்போது நமக்கு வந்து சிக்கனு மட்டனு சேர்ந்த அந்த சால்னா மாதிரி ஒரு வாசனை கொடுக்கும். அதுக்கு தான் நான் அதை சேர்க்குறேன். நீங்கள் வந்து இதில் வந்து சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும்போது அதோட வாசனை வந்து நமக்கு சிக்கன் போட்டால் மாதிரி அந்த சால்னாவோட டேஸ்ட்டு அந்த மாதிரியே கிடைக்கும். அதுக்கு தான் கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்குங்க, கரம் மசாலாவும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் இந்த பேஸ்ட்டு நான் அரைச்சி நல்லா வழுவழுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டா நம்ம இதை அதில் சேர்த்துருவோம். இதையும் நல்லா அதிலே வதக்கி கொடுத்துக்குங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்ததை ஊற்றிக்கிங்க. நான் வந்து கெட்டி சால்னா வைக்கிறதுனால தண்ணி கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி சால்னாவாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி தாராளமாக கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிங்க. இப்போ இதுக்கு நம்ம உப்பு சேர்க்கல, தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு நான் இப்போ தான் சேர்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்குது, நல்லா கம கமன்னு நல்லா இது பரோட்டாவோடலாம் சாப்பிடும்போது ம் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லியை தூவி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நம்ம வெயிட் போட்டு விட்டு ஒரு விசில் மட்டும் விடுங்க, அதிகமாகலாம் விட வேண்டியில. ஒரு விசில் வந்துட்டு எடுத்துருவோம். கெட்டி சால்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இதோட ஒரு பரோட்டா, இது வந்து இடியாப்பத்துக்கு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டு அப்படியே சுட சுட சப்பாத்தி பரோட்டாவோட ஒரு கரண்டியை எடுத்து மொண்டு ஊற்றி அப்படியே சும்மா அப்படியே அமுக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி கெட்டி சால்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.